டைம் உங்களுக்கு முக்கியமான ஒரு தேர்வு பற்றி எழுதுறது எப்படின்னு முக்கியமான சில விடயங்கள் உங்கள்கிட்ட பேச வேண்டியிருந்ததுனால அவர் சார் இப்போ இந்த சிஏ டெஸ்ட்டை பற்றி ரொம்ப விரிவாக பேசினார். அதனால் பேராசிரியர் உரை வந்து சுமார் பேசலாமா? பேசலாம். ஒரு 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 2 நிமிஷத்தில் எதை பற்றி பேசலாம்? Ragging, anti ragging. எப்பா ஆன்டி ராகிங்னா நீ சிரிக்கிற மாதிரி அந்த ஆன்டி இல்லை, இங்கிலீஷ் மேஜர் படிக்கிறவங்க பாருங்க, ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தம் வச்சுருக்காங்க. ஆன்டி ராகிங்னா ராகிங்க்கு எதிரான, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரியில் நடத்த சொல்லி சர்க்குலர் வந்திருக்கு. ஒரு 2 நிமிஷம் தெரிஞ்சுக்குங்க. ராகிங் நம்ம கல்லூரியில் இருக்கானா, இது கிராமப்புற கல்லூரி. இது இங்கே எல்லாமே சுற்றுப்பட்டு 18 பட்டு கிராமத்துலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் ரேடியஸ்லேருந்து வர ஒரு சித்தப்பா மேயன், பெரிய மேயன், மாமேயன் எல்லாம் அப்படி தான் படிக்கிறீங்க. இங்கே அது வாய்ப்பு இல்லை, எல்லாம் தெரிஞ்சவனாக இருக்கீங்க. இருந்தாலும் உன்னுடைய அண்ணன் தம்பி அக்கா வேறு காலேஜில் படிப்பாங்கல்ல, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுன்றதுக்காக ஒரு 2 நிமிஷம் சொல்லிடுறேன். இந்த Tamil Nadu Ragging Prohibition Act 1997 அப்படின்ற சட்டம் பகடி வதை, கேலி வதை, இந்த ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸு ஃப்ரெஷர்ஸ் வரும்போது அவனை வந்து பாட்டு பாடுறா, டான்ஸ் ஆடுறா, அவனை தான் கரைச்சல் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்தியாவிலேயே முதல் முதல்ல வந்து தமிழ்நாட்டில் தான் அந்த பகடி வதைக்கு எதிரான ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அதுக்கும் காரணம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் தான். போன மீட்டிங்கில் சொன்னேன்ல, அதுவும் அண்ணாமலை பல்கலைக்கழகம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு medical college students, first year students Navarasu அப்படின்ற ஒரு பையனை அவங்க செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட், செகண்ட் இயராக சீனியர் ஸ்டூடெண்ட் டேவிட் அப்படின்ற பையன் வந்து ராகிங் பண்ணி உச்சத்துக்கு போய் கடைசியில் அந்த பையனை கொலை பண்ணுற அளவுக்கு போய் கொன்று போட்டான். அது இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு ராகிங்னால இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நடந்து, அதனால் தமிழ்நாட்டில் முத முத இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. நவம்பர் 6ஆம் தேதி அந்த பையன் இறக்குறான் நாவரசு. டிசம்பர் 19 ஒரு ஆர்டினன்ஸ், அவசர சட்டம் தமிழ்நாட்டில் பாஸ் பண்ணுறாங்க. அப்புறம் முறைப்படி சட்டசபையில் பாஸ் பண்ணி கவர்னர் ஒப்புதலுக்கு பிப்ரவரி 14 1997 நடைமுறைக்கு வருது. இதில் உனக்கு தெரிய வேண்டிய விஷயம் ஸ்டூடெண்ட்ஸ், உனக்கு விழிப்புணர்வுக்காக உனக்கு தெரிய வேண்டிய விஷயம், இதில் மொத்தம் இந்த ராகிங் ப்ரொஹிபிஷன் ஆக்ட் 1997 மொத்தம் 9 செக்ஷன் இருக்கு. அதில் செக்ஷன் 1 இது தலைப்புகள். செக்ஷன் 1ல் வந்து இது ராகிங்னா அது இந்த சட்டத்தோட பேர் என்ன, எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, எங்கெல்லாம் கவர் ஆகும், அதை பற்றி சொல்லியிருக்கு. செக்ஷன் 2 கமர்ஷியல் லா படிக்கிறவங்க, பிபிஏ படிக்கிறவங்களும் பிகாம் படிக்கிறவங்களும் பாதி வக்கீல்பா. நீங்கள் கமர்ஷியல் லா படிக்கிறீங்க, இன்கம் டேக்ஸ் லா படிக்கிறீங்க, பார்ட்னர்ஷிப் ஆக்ட் படிக்கிறீங்க, கான்ட்ராக்ட் ஆக்ட் படிக்கிறீங்க, இப்படி சட்டம் படிக்கிறீங்க பார்த்தீங்களா? எல்லா சட்டத்துலேயும் டெஃபினிஷன் செக்ஷன் 2ல் தான் வரும். செக்ஷன் 2ல் ரேகிங் அப்படின்னா என்ன அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருக்காங்க செக்ஷன் 2ல். அது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஜூனியர் பையனை சீனியர் பசங்க அவன் வந்து உள்ள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவனை வந்து பாதிக்கிற மாதிரி எந்த விதமான செயல் செஞ்சாலும் அது ராகிங் தான். அவனை பாட்டு பாட சொல்கிறது, டான்ஸ் ஆட சொல்கிறது, அவனை கரைச்சல் பண்ணுறது, அடிக்கிறது, காதில் வந்து ஓன்னு கத்துறது, இந்த மாதிரி ஃபிசிக்கலாகவும் சைக்கலாஜிக்கலாகவும் செய்தாலோ செய்துட்டு இருந்தாலோ செஞ்சாலோ 3 present tense, past tense, future tense இதில் இருந்தால் அதுக்கு பேர் ராகிங். செக்ஷன் 2. செக்ஷன் 3 இப்படி செஞ்சால் அது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு செக்ஷன் 3 சொல்லுது. செக்ஷன் 4 என்ன தண்டனை? 2 வருஷம் சிறை தண்டனை, 10,000 ரூபா அபராதம். செக்ஷன் 5 இந்த மாதிரி ஈடுபட்டவனை டிஸ்மிஸ் பண்ணிடணும் காலேஜில் இருந்து, வேற எந்த கல்லூரிலையும் சேரவும் முடியாது. செக்ஷன் 5. செக்ஷன் 6 இந்த மாதிரி ராகிங்கில் ஈடுபட்ட பையனை சஸ்பெண்ட் பண்ணலாம். செக்ஷன் 7 ரொம்ப முக்கியமான சட்டம், ரொம்ப கடுமையான சட்டம். செக்ஷன் 7 இந்த மாதிரி ராகிங்கில் ஒரு பையன் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த பையன் வந்து ரிட்டர்னாக கம்யூனிகேஷன் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன் ஹெட்டுக்கிட்ட வந்து கொடுக்கணும். பாதிக்கப்பட்ட அந்த சம்பவம் நடந்த 3 நாளில் ரிட்டர்னாக கொடுக்கணும் பிரின்ஸிபால்கிட்ட, இல்லாட்டி ஹெச்எம்கிட்ட, ஸ்கூலாக இருந்தால் ஹெச்எம்கிட்ட, இல்லாட்டி கரஸ்பாண்டன்ட்ட. அந்த 3 நாள்ல இருந்து அந்த எப்போ அவன் அந்த கிரிவன்ஸ் அவன் அட்ரஸ் பண்ணுறானோ அதிலிருந்து 72 மணி நேரத்தில் உண்மை அறியும் கமிட்டின்னு நம்ம காலேஜ்லேயும் இருக்குது, ஆன்டி ராகிங் கமிட்டி. அதுக்கு கோஆர்டினேட்டர் நான் தான், ராஜ்குமார் சார், கவிதா மேடம். மொத்தம் 7 பேர் கொண்ட கமிட்டி. இது உண்மையா என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க. உண்மைன்னு தெரிஞ்சிட்டா அவன் 72 மணி நேரத்தில், 24 மணி நேரத்தில் அந்த ராகிங்கில் ஈடுபட்ட மாணவனையோ மாணவர்களையோ மாணவிகளையோ அந்த கேங்கை அப்படியே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிடணும்.
போலீஸில் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அந்த செக்ஷன் 4ல் சொன்னேன் பார்த்தீங்களா, தண்டனைக்குரிய குற்றம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, 10 வருஷம் 2 வருஷம் தண்டனை 10,000, அந்த செக்ஷன் பிரகாரம் எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. கோர்ட்டில் தீர்ப்பாயிடுச்சு, ராகிங்கில் ஈடுபட்டால் தீர்ப்பாச்சுன்னா செக்ஷன் 5ல் சொன்ன மாதிரி அவனை வந்து எந்த காலேஜிலும் சேராமல் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி செக்ஷன் 7ல் இந்த ரூல்லாம் கொடுத்துருக்காங்க. செக்ஷன் 7ல் இன்னொன்று, இந்த மாதிரி 3 நாளுக்குள்ளே கிரிவன்ஸை விசாரிக்கணும், உண்மையறியும் கமிட்டி இருக்கணும். சப்போஸ் இதை இன்ஸ்டிடியூஷன் செய்ய தவறிடுச்சு அப்படின்னா, sorry your honour principal madam, sorry madam, பிரின்ஸ்பாலுக்கும் தண்டனை உண்டு. அதுக்காக வந்து பொய் புகார் கொடுத்துட்டேன்னு வச்சுக்குவேன், வேற ஏதோ உள்நோக்கத்தோட, இது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் தான் நடந்திருக்கணும், அவன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும். மொதல் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் அந்த ராகிங் நடந்திருக்கணும். அதுக்காக வித்தின் கேம்பஸாக, வித்தவுட் கேம்பஸ், பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் போகும்போது, ஆனால் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும், உனக்கு ஜூனியராக இருக்கணும். உங்கள் ஊரில் ஏதாவது ஊர் மாரியம்மன் திருவிழாவில் முளைப்பாரி எடுக்கிறத தகராறு ஆகி போச்சு, மாயமச்சின பிரச்சனை ஆகி போச்சு, இவன் நம்ம காலேஜில் சீனியராக இருக்கான், இர்ரா உன்னை வேட்டு வைக்கிறேன்னு சொல்லி உள்நோக்கத்தோட வேற பொய் புகார் கொடுத்தா அப்படின்னா அது அப்படியே எவ்வளோ கடுமையாக இருக்கோ, பொய் புகார் கொடுத்த மேலே அவ்வளோ கடுமையாக திரும்பியும் பாயும். அதுக்கு விதி இருக்குது, பொய் புகாரும் கொடுக்கக்கூடாது. செக்ஷன் 9 ஏற்கனவே அவசர சட்டம் போட்டாங்கல்ல டிசம்பர் 2 1996இல், இதுதான் 97ல் பிப்ரவரி 14 புது சட்டம் வந்துருச்சுல்ல, சட்டசபையில் பாஸ் பண்ணி அதை ரிவீல் பண்ணிட்டாங்க, அதை நீக்கிட்டாங்க. இதுதான் ஆன்டி ராகிங் ப்ரொஹிபிஷன் ஆக்டில் சொன்னது. இதெல்லாம் மாணவர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நம்ம கல்லூரியிலையும் ஆன்டி ராகிங் கமிட்டி இருக்குது. அது நான், ராஜ்குமார் சாரு, கவிதா மேடம், இந்த மாதிரி மெம்பர்ஸ் இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தாராளமாக அந்தந்த கமிட்டிகிட்ட கொண்டு போய் நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணலாம். அதை பசங்களை கூப்பிட்டு அதை கவுன்சிலிங் பண்ணுறதோ இல்லை உண்மையில் என்ன நடந்துச்சு அதுன்னு விசாரிக்கிறதோ இது பொறுப்பு. எப்படி கிரீவன்ஸை அட்ரஸ் பண்ணணுன்றதுக்கே உனக்கு முதல் தெரியணும்ப்பா. கிரீவன்ஸை அட்ரஸ் பண்ணணும்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட நேராக போய் நீ முதல் சொன்னையா அப்படின்றது முதல் இருக்குது. நீ விசாரணை எடுத்தோடனே ஹைகோர்ட்டுக்கு போய் your honour அப்படின்ற கூடாது. இது உங்களுக்கு இல்லாட்டியும் உங்களுடைய அண்ணன் தம்பி உடன் பிறந்த மிச்சவங்களுக்கு இது நிச்சயம் பயன்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.